வளையல் வளையல்.
தாத்தா இங்க பேராதுங்க, இப்ப எங்க அம்மா பைசா எடுத்துட்டு வருவாங்க.
போகல மக்கா போகல. உங்க அம்மையை கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க.
தாத்தா என்ன உங்களை ஆளே காணலையே, பார்த்து 3 மாசம் கிட்ட ஆவ. கோயில் கொடையில நிறைய வந்துச்சா?
இல்லம்மா, இவ்வளவு நாள் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் வரல.
தாத்தா இப்ப புது மாடல் ஏதாவது வந்திருக்கா, இல்ல என்ன அந்த பழைய மாடல் தான் கொண்டுட்டு வந்திருக்கிறீங்களா?
ஏன் புது மாடல் வளையல் நிறைய வந்திருக்கு. ரம்ப வளையல் வந்திருக்கு, குஷ்பு வளையல் வந்திருக்கு, ஸ்னேகா வளையல் வந்திருக்கு, சோதிகா வளையல் வந்திருக்கு. எல்லாத்தையும் வந்து பாருங்க.
ஐயா நீ வீட்டுக்கு போய் அக்கா ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வாம்மா, valaiyal vandi வந்திருக்குன்னு சொல்லு வருவாழ்வ.
சரி பெரியம்மா.
தாத்தா முதல்ல இந்த சின்ன பிள்ளை கைக்கு வளையல் எடுங்க. போன தடவை வாங்கி போட்ட வளையல ஒரு மாசம் கூட போடையில, அந்தந்தால உடைச்சு போட்டுட்டான். அவ நல்லா திக்க வளையல் எடுத்து போடுங்க தாத்தா.
இந்த வளையல் எடுப்போமா? இரும்பு வளையல் டசன் 60 ரூபா தான்.
ஐயோ தாத்தா அவ்வளவு ரூபாய்க்கெல்லாம் வளையல் எடுத்து போடாண்டா, 20 ரூபாய்க்கு போல வளையல் காட்டுங்க. இவ எந்த வளையல் எடுத்து போட்டாலும் ஒரு மாசம் தான் போடுவா.
ஆஹா, எனக்கு இந்த வளையல் தான் வேணும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த வளையல அவ்வளவு ஈஸியா சப்ப முடியாதுமா, வாங்கி கொடுங்க.
ஐயோ தாத்தா உங்களுக்கு தெரியாது, இவ கருங்கல் எடுத்தாலும் சப்பி எடுத்துட்டு வந்துருவா. தாத்தா உங்ககிட்ட ரப்பர் வளையல் இருந்தா அந்த வளையல் எடுத்தாங்க, அது அப்படியே இவ அளவுக்கு ரப்பர் வளையல் எடுத்துருங்க.
சரிம்மா சரி, இந்த வளையல் போட்டா அருமையா இருக்கும் கைக்கு, அதான் சொல்லு.
ஆமாமா, எனக்கு இதுதான் வேணும்.
சும்மா இருட்டி நீ. தாத்தா நீங்க ரப்பர் வளையல் எடுங்க.
எடுக்க எடுக்க.
உங்களுக்கும் என்னெல்லாம் வேணுமா பாத்துக்கிடுங்க. பாத்துட்டு தானமா இருக்கும்.
A few minutes later.
இந்தாங்கம்மா ரப்பர் வளையல் டசன் 20 ரூபா.
அதானே தாத்தா ரப்பர் வளையல் விலை குறவுன்னு உடனே வெளியே கட்ட மாட்டேக்காரு. ஆமா அந்த வளையல் என்ன அழகா இருக்கு. பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு டசன் போட்டு விடுங்க தாத்தா.
எனக்கு ஒண்ணும் இந்த வளையல் வேண்டாம், எனக்கு டியூப் வளையல் தான் வேணும்.
வேண்டாம், நீ என்ன வீட்டுக்கு போ, உனக்கு வளையலே கிடையாது.
அக்கா இந்த வளையலே அழகா தான் இருக்கு, நம்ம இது போடுவோம். சரி.
வளையல் எடுத்தீங்க கொஞ்சம் தூரம் வந்து நின்னுங்கம்மா, அடுத்த பிள்ளைகளும் பாக்கட்டு.
ஏ முத்ரா உங்க அம்மா எங்க? நீங்க ரெண்டு பேரும் தனியா வந்திருக்கிறீங்க? சித்தி அம்மா வயக்கல் அள்ளிட்டு இருக்காவ, நீங்க போங்க, நான் இப்ப வாரேன்னு சொன்னாவ. சரிம்மா சரி, நீங்களும் பாருங்க கையோட. என்ன சத்யா நீ ஒன்னும் பார்த்த மாதிரியே இல்ல, தூரே தள்ளி நின்ன மாதிரி இருக்கு. எங்க வீட்டுக்காரர்களுக்கு வளையல் போடியதே பிடிக்காது திலகா, நான் சும்மா வேடிக்கை பக்கெல்லாம் வந்து நிக்கேன். இவன் மோளுக்காவது எடுக்கலாம்ல. அவளை எங்க போடியா, நம்ம வாங்கி கொடுத்தோம்னா கைக்கு ஒண்ணும் காலுக்கு ஒண்ணும் கிடக்கு, அதுக்கு எதுக்கு எடுக்கணும்? ஏற்கனவே வாங்கி வச்ச வளையலே நிறைய போடாம தான் இருக்கு, போதும். தாத்தா உங்ககிட்ட வட்ட வளையல் இல்லாம வேற ஷேப்ல வளையல் இருக்கா? பத்தியா வந்த உடனே இவன் என்னத்தை கேட்கா, நீ வளையல்னா வட்டமா தானே இருக்கும், அது என்ன உனக்கு வேற ஷேப்ல வேணும்?
ஏம்மா இந்த வளையல் பாப்போமா, ஸ்னேக வளையல்.
தாத்தா இந்த கலர் நல்லா இல்ல தாத்தா, வேற வளையல் காட்டுங்க.
சரிம்மா இந்த வளையல பாரு, இது பிடிச்சிருக்கா?
ஆமா தாத்தா இது நல்லா இருக்கு, இதை கொண்டாங்க. இது என்ன வளையல், பானை சட்டி இறக்கி வைக்க கலவடகனங்க இருக்கு. அம்மா உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, எடுத்தாரதா இருந்தா இதை எடுத்தாங்க, இல்லைன்னா எனக்கு வளையலும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், நான் வெறுங்கையாவே இருந்துக்கிடுவேன். என்னத்தையும் எடுத்து தொலை, கலவடையா கையில போட்டிருந்த மாதிரி இருக்கும், வேற எனக்கு என்ன? தாத்தா எல்லா ஷேப்லயும் ஒரு ஜோடி வளையல் தாங்க தாத்தா.
ஏம்மா இப்ப கையில போடுறதா பேப்பர்ல மடக்கி கொண்டு போறீங்களா?
பேப்பர்ல மடக்கி தாங்க. தாத்தா இவ கேட்ட வளையல் எத்தனை ரூபா?
நிறைய கிடையாதுமா, ஜோடி 40 ரூபா தான்.
ஏட்டி ஒரு ஜோடி போதும், எல்லா ஷேப்லயும் ஒன்றும் ரெண்டு ரெண்டு ஜோடி வேண்டாம். வேணும்னா ரெண்டு ஜோடி எடுத்துக்க, அவ்வளவுதான், அதுக்கு மேல எடுக்கப்படாது. சரி சரி தாத்தா ரெண்டு ஜோடி தாங்க தாத்தா. படா ஒரு வழியா ஒருத்தி எடுத்துட்டு போயிட்டா.
இந்த உனக்கு என்ன வளையல் வேணுமோ வாங்கிக்க. பிறகு அக்காளும் தங்கச்சியும் கிடந்து சண்டை பிடிச்சிட்டு கிடக்க கூடாது. அத்தா எனக்கு ஜிமிக்கி வச்ச வளையல் வேணும். அவ ரெண்டு கலவடையை வாங்கிட்டு போயிருக்கா. ஏன்னா இவளுக்கு ஜிமிக்கி வேணுமா? ஏட்டி கையில புடைக்கு தானே எடுக்க சொல்லியிருந்து, காதுல புடைக்கா எடுக்க சொல்லியிருந்து. இம்மா சும்மா இருங்கம்மா, இப்ப புது மாடல்ல ஜிமிக்கெல்லாம் வச்சு வளையல் வருது. அப்படியே தான் கம்மல வளையலையா கட்டி தொங்க முடியாவ?
ஐயோ உங்களுக்கு தெரியாதாக்கும், இப்ப அவ்வளோ கையிலையும் ஜிமிக்கி தானே கிடக்கு. அதுதான் இப்ப புது பியாசன்.
என்ன பேசணும் ஒன்னும் தெரிய மாட்டேக்கு. அம்மா அது பேசன் இல்ல, ஃபேஷன். ஆமா நம்மள திருத்ததுக்கு மட்டும் எங்க இருந்தாலும் வந்துருவாளுவ.
அந்த வளையல பாரு, நல்லா இருக்கா? இதை எடுப்போமா?
வேண்டாம் தாத்தா, இந்த கலர் நல்லா இல்ல, வேற கலர்ல காட்டுங்க. ஆம்டி இந்த கலருக்கு என்ன, மஞ்சள் கலர்ல மங்களகரமா இருக்கும். அப்படியாமா? அப்ப உங்களுக்கு ஒரு ஜோடி எடுப்போமா? எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நீ தானே பாரு.
அம்மா இந்த வளையல் எடுப்போமா? இது எப்படி இருக்கு? இரும்பு வளையல்.
இதான் எனக்கு வேண்டாம் தாத்தா, இதான் எனக்கு பிடிக்கல, வேற நல்ல கலர்ல எடுங்க தாத்தா.
இந்த வளையல் பிடிச்சிருக்கா மக்கா?
இந்த வளையல் வேண்டாம் தாத்தா, இதுல தொங்க ஜிமிக்கி நல்லாவே இல்ல, சேலையில உள்ள குஞ்சம் மாதிரி இருக்கு. ஏட்டி நீ ஒண்ணுல எடு, இல்லைன்னா வீட்டுக்கு போட்டி. என்னத்தை எடுத்து தந்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இருக்கா, ஏதாவது ஒன்னாவது பிடிக்காண்டாமாக்கம்.
அந்த பிள்ளை ஒன்றும் சொல்ல, எங்க இந்த காலத்துல உள்ள பிள்ளைகள் எல்லாம் அப்படித்தானே எடுக்குது. சரி மக்கா, நான் யார வளையல் எடுத்து காட்டியே. இந்த வளையல் எப்படி இருக்கு?
தாத்தா இதான் வேண்டாம் தாத்தா, பேசாம ஏதாவது ஒண்ணு எடு.
இந்த வளையல் எப்படி இருக்கு? இந்த வளையல் கொஞ்சம் விலை கூட,
இது சூப்பரா இருக்கு தாத்தா, இந்த வளையல் எனக்கு தாங்க. தாத்தா இந்த வளையல் எத்தனை ரூபா?
300 ரூபாதாம்மா.
தாத்தா என்ன வளையல் விலை கேட்டா வண்டி விலைய சொல்றிய?
ஐயோ உனக்கு வண்டி 300 ரூபாய்க்கு யாரு தாரா? வண்டி ஆகப்பட்ட ரூபா.
தாத்தா கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்க.
ஐயா இதுல குறைக்கிறதுக்கு என்னமா இருக்கு? எங்களுக்கு 20 ரூபா 30 ரூபா தான் கிடைக்கும். தள்ளு கூலி கூட காணாது. சரி வேணா 10 ரூபா குறைச்சிட்டு 290 ரூபா தாங்க.
நல்ல வேளை அவ எடுத்த உடனே வீட்டுக்கு போயிட்டா. இப்ப அவளும் இருந்திருந்தானா ஆடு ஆடுன்னு ஆடி இருப்பா. சரி தாத்தா கேட்டதை கொடுங்க. தாத்தா இனி எங்களுக்கு காட்டுங்க.
இவங்க அம்மா எங்கம்மா?
எங்க அம்மா இப்ப வந்துருவாங்க, நீங்க காட்டுங்க. அம்மா எனக்கு வளையல் போட்டு ரெண்டு வேணும். தாத்தா எனக்கு ஸ்ப்ரிங் வளையல் காட்டுங்க. ஏட்டி அது என்ன வளையல்? அம்மா எங்க கிளாஸ்ல எல்லாரும் அந்த வளையல் தாம்மா போட்டிருக்காவ. கிளாஸ்ல யாரும் வராத நேரத்துல அந்த வளையல் தாம்மா கலத்தி வச்சு விளையாடியாவ. எனக்கு அந்த வளையல் தான் வேணும்.
முத்து வளையல்ல 3 கலர் இருக்கு, என்ன கலர்மா வேணும்?
எந்த வளையலா? இது அரக்கு வளையலாலாம் இருக்கும், உடனே உடஞ்சி கிடக்குமே. அம்மா எனக்கு இதுதான் வேணும். சரி சரி வாங்கு. அதான் ஸ்ப்ரிங் வளையல்ல வேற மாடல் இருக்கா?
இது நல்லா இருக்கா பாரு.
மக்களே இது நல்லாயே இல்லை மக்களே. நீ கையில இருக்க மூணுல ஏதாவது ஒண்ணு எடு. சரி அத்தா எனக்கு அது வேண்டாம், எனக்கு இந்த ரோஸ் கலர் வளையல் தாங்க.
கையில போட்டு விடணுமா?
இல்ல நானே போட்டுருவேன்.
உனக்கு என்ன மாடல் வளையல்மா வேணும்? எல்லாரும் ஆளுக்கு ஒரு வளையல் எடுத்தாச்சு.
அத்தா எனக்கு ஜிகினா வளையல் வேணும்.
இந்த வளையல்ல ஒரு டஜன் எடுப்போமா? குஷ்பு வளையல்.
சரி தாத்தா. தாத்தா நான் வைக்க மாதிரி பெரிய பொட்டுல ஒரு 4-5 தாங்க. ஆமா தாத்தா, மனோரமா பொட்டு எல்லா இடத்துலயும் கிடைக்காது. மினி நீ எப்போ வந்தா? பிராக்டிஸ்லாம் முடிச்சிட்டியா? ஒரு வழியா அன்னைக்கு பாடி முடிச்சிட்டேன்.
அம்மா உங்க கதையை பெற விடுங்கம்மா. முதல்ல இங்க எடுத்துட்டு என்னைய விடுங்க. நான் பக்கத்து தெருக்கும் வியாபாரம் பார்க்க போக வேண்டாமா? வேற யாருக்காவது எதாவது வேணுமா?
எம்மா எனக்கு கலர் கலர் போட்டு வேணுமா?
தாத்தா அந்த வட்ட சாந்து பொட்டுல ஒண்ணு தந்துருங்க.
அம்மா இது போதுமா?
ஆமா தாத்தா கொண்டாங்க. ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஏதாவது வச்சிருக்கிறீங்களா?
அத்தா எனக்கு கையில கட்ட ஒயர் மாதிரி உள்ளது இருக்கா?
கையில கட்டிய உயரலாம் இல்ல மக்கா, அரையில கட்டிய அருணா கயிறு இருக்கு கரெக்டா?